அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மனியில் கிராம தமிழோடாக ஒரு பதிவு. இன்று வந்து என்னன்னு சொன்னால், இந்த உள்ளிப்பூவல் எல்லாம் வந்து முளைச்சிட்டுது. இது வந்து போன வருடம் வந்து 2024ஆம் ஆண்டு செப்டம்பரில் வந்து விதைச்சது. அங்கால ரெண்டு பாத்தி வந்து அக்டோபரில் விதைச்சது. Here is ரெண்டு பாத்தி வந்து அக்டோபரில் விதைச்சது. இது மூன்று பாத்தி வந்து செப்டம்பரில் விதைச்சது. இந்த மூன்று பாத்தியும் நான் வந்து விதை உள்ளியாக பாவிக்கலாம். இப்போது வந்து பூக்கள் வந்திருக்கு. இந்த பூக்களை கூட நாங்கள் தேவைக்கு எடுக்கலாம். இந்த பூக்களை பாருங்கள். Hier. பூக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் காலமும் இருக்கின்றது. பாருங்கள் இந்த பூக்களை. Hier, näher zeigen. இந்த பூக்கள் வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட இதுவும் வந்து உள்ளி மாதிரி தான் இருக்கும். இந்த பூக்கள் நீங்கள் உள்ளி பூவை பார்த்துருப்பீர்களோ தெரியாது, பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இந்த புள்ளி பூவும் வந்து உள்ளி மாதிரி தான் வரும். விரிஞ்சு இன்னும் பெருத்து கிட்டத்தட்ட இந்த பூக்கள் வரும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு இந்த பூ. இதுவும் உள்ளி இந்த வாசம்தான் இருக்கின்றது. இப்படித்தான் இந்த பூக்கள் வருகின்றது. இந்த பூவை உரித்து காட்டியிருக்கேன். இன்னும் நாட்கள் இருக்கின்றது. இன்னும் ஒரு 3 வாரங்கள் இருக்கின்றது இந்த பூக்கள் வந்து சரியான பருவத்துக்கு வருவதற்கு. இப்படித்தான் இந்த நான் இந்த செடி, இந்த உள்ளி பயிர் செய்கை வந்து செய்து வருகின்றேன். பாருங்கள், இன்றைக்கு கொண்டு தோண்டி பார்ப்போம். என்னுடைய தேவைக்கு, வீட்டுக்கு தேவைக்கு தேவையாக இருக்கின்றது. மனைவி கூறியிருந்த ஒரு உள்ளி பூடு ஒன்று பிடுங்கி கொண்டு வர சொல்லி, அதைத்தான் இப்போது பிடுங்கி கொண்டிருக்கிறேன். பாருங்கள், இந்த உள்ளி, இந்த பெருப்பத்தை பாருங்கள். என்னுடைய கையால் இப்படி இந்த விரலால் வந்து இப்படி பிடிக்கக்கூடிய மாதிரி விளைஞ்சிருக்குது. இன்னும் வந்து விளை, இன்னும் வந்து இந்த உள்ளி வந்து முளைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இன்னும் வந்து இன்னும் ஒரு 3 வாரங்கள், இந்த வர்ற மாத எண்டில் வந்து இது வந்து அறுவடை செய்யலாம். இந்த உள்ளியை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அனைத்தையும் வந்து நாங்கள் இந்த உள்ளியில் வந்து ஒரு சாமானும் கழிவில்லை. எல்லாம் வந்து நாங்கள் பாவிக்கலாம். நான் எல்லாவற்றையும் நாங்கள் வந்து எங்களோட தேவைக்கு பாவிக்கலாம். நான் வந்து கூடுதலாக எனக்கு நிறைய இருப்பதனால் இந்த உள்ளி பூடை மாத்திரம் எடுக்கிறது. அடுத்த உள்ளி பூவையும் எடுத்துக்கொள்வேன். என்னென்னு சொன்னால், உள்ளி பூ வந்து அடுத்த வருடம் அந்த சம்மர் காலங்களில் இந்த மரங்களுக்கு, பழ மரங்களுக்கு அரைத்து இதை தெளிப்பதன் மூலம் அதில் இருக்கிற பாக்டீரியாக்கள் வந்து இறந்துவிடும். அதனால் அதற்காக இந்த பூக்களை வந்து பாவிப்பதுண்டு. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இப்படித்தான் இந்த உள்ளி விவசாயம் நான் செய்து வருகின்றேன். இதில் இந்த அனைத்துலேயும் வந்து 950 உள்ளி பூடுகள் இருக்கின்றது. இப்படி இது மாதிரி உள்ளி பூடுகள் இருக்கின்றது. என்னுடைய தேவைக்கு, வருடம் ஃபுல்லாக தேவைக்கு காணக்கூடிய மாதிரி உள்ளியும், அடுத்த விதைக்கும் காணக்கூடிய மாதிரி இந்த உள்ளியையும் வந்து விவசாயம் செய்து வருகின்றேன். இதோட இந்த பதிவை முடித்துக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோட கிராமத்தமிழோடாக வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், பாய். Und
Ist Ende.
Stop.